உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான், வாசம் பண்ணுவான், வாசம் பண்ணுவான், வாசம் பண்ணுவான். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். யார்? அவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உயர்ந்த இடத்துல வாசம் பண்ணுவான். எனக்கு அருமையான தேவஜனமே, உயர்ந்த இடம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஹை பொசிஷன், நல்ல ஒரு மதி மதிப்பிற்குரிய ஒரு இடத்துல, ஒரு கனத்துக்குரிய இடத்துல, ஒரு கௌரவமான இடத்துல வாசம் பண்ணுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு உலகத்தில் வாழ்கிற எல்லாரும் நாம் ஒரு மதிப்பான ஒரு இடத்துல வாசம் பண்ணணும்னு விரும்புகிறோம். ஒரு உயர்ந்த இடத்துல, மற்றவர்களை விட ஒரு உயர்வான நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் ஆசைப்படுறோம். அதனால தான் நல்லா படிக்கிறோம், அதனால தான் நல்லா உழைக்கிறோம், அதனால தான் நிறைய சம்பாத்தியம் பண்ணணும் நம்ம நினைக்கிறோம். ஆண்டவரிடத்துல அதைத்தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆண்டவரும் உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ணும்படி செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அதனால தான் அந்த வசனம் சொல்கிறது, உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான் அவன். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் உயர்ந்த நிலையில கொண்டு வைக்க கர்த்தர் விரும்புகிறார். வைப்பேன் என்று சொல்லுகிறார். நீங்க இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உயர்ந்த இடத்துல நீங்க வாசம் பண்ணுவீங்க. தொழில் காரியத்துல, வேலை பார்க்கிற இடத்துல, உயர்ந்த ஸ்தலங்களில, உயர்ந்த இடங்களில கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைப்பார். அப்படின்னா இருக்கிறதுல இருந்து உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனை கர்த்தர் கொடுக்க போகிறார், ஒரு உயர்வை கொடுக்க போகிறார், ஒரு மேன்மையை கொடுக்க போகிறார். அவன் என்று சொல்லப்படுகிறதே, அந்த அவன் என்னை குறிக்கிறதா அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டு பார்க்கணும்.
அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் யார்? பதினஞ்சாவுக்கு முந்தின வசனம் பதினஞ்சாம் வசனத்தில் அழகாக சொல்லப்படுகிறது, நீதியாய் நடந்து செம்மையானதை பேசி. நிறைய காரியம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் வாசிச்சு பாருங்க. ஏசாயா முப்பத்தி மூணு பதினஞ்சை வாசிச்சு பாருங்க. அதன்படி நடக்கிறவன் எவனோ அவன் தான் உயர்ந்த இடங்களிலே உயர்ந்த ஸ்தலங்களிலே வாசம் பண்ணுவான். எனக்கு அருமையான தேவஜனமே, நீதியாய் நடந்து செம்மையானதை பேசணும், நீதியாய் நடக்கணும். நீதினா நேர்மையா, உண்மையா, நியாயமாய் நம்ம நடக்கணும். இன்னைக்கு நம்ம எப்படி நடக்கிறோம்? ஆள் இருந்தால் ஒன்று ஒரு மாதிரி நடக்கிறோம், யாரும் பார்க்கலன்னா வேற மாதிரி நடக்கிறோம். யாரும் கூட இருந்தால் ஒரு மாதிரி நடக்கிறோம், தூர இடத்துல இருந்தால் நம்மளை யார் பார்க்கா அப்படின்னு சொல்லி நம்ம எப்படி எப்படி எல்லாமே நடக்கிறோம். அப்படி தானே? நீதியாய் நடக்கிறோமா? என்னை என் ஆண்டவர் காண்கிறார், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. உலகத்தை ஏமாத்தலாம், யாரையும் ஏமாத்திரலாம், கர்த்தரை ஏமாற்ற முடியாது. சகலமும் வெளியரங்கமாய் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்கிறது. அப்படியானால் நம்ம நீதியாய் நடக்கிறோமா? கர்த்தருக்கு பிரியமான, கர்த்தருக்கு உண்படி உண்மையான வழியில நம்ம நடக்கிறோமா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செம்மையானவைகளை பேசுகிறோமா? சரியானதை பேசுகிறோமா? செம்மையானவைகளை பேசி தொடர்ந்து நிறைய காரியம் சொல்லப்பட்டிருக்கு, நீங்க வீட்டில் வாசிங்க, சரியா? அதன்படி நடந்தால், இந்த பதினஞ்சாம் வசனத்தின்படி நடக்கிறவன் எவனோ அவன் தான் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான். இன்னைக்கு நம்ம உயர்ந்த இடத்துல இல்லாம தாழ்ந்த இடத்துல கிடக்கிறோமா? காரணம் இதுதான், நீதியாய் நடக்கல, செம்மையானவைகளை பேசல. யோசிச்சு பார்ப்போம் கொஞ்சம். பதினஞ்சாம் வசனத்தை எல்லாரும் வாசிச்சு பாருங்க வீட்டில். இதன்படி நான் நடக்கலையே, அதனால தானே என் வாழ்க்கையில் உயர்வு இல்லை, அதனால தானே என் பிள்ளைகள் உயர்ந்த நிலைமைக்கு வரலை, அதனால தானே நான் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய க நடைகளை மாற்றிக்கொள்ளுங்கள், பேச்சுகளை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ளுங்கள், கர்த்தருக்கு பிரியமானதாக உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றிக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணும்படி கர்த்தர் செய்வார். உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைப்பார். அநேகர் உங்களை ஏறிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களை கர்த்தர் நிமிர பண்ணுவார். உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். சங்கீதக்காரன் சொன்னது போல, என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் என்று சொன்னது போல கர்த்தர் உங்கள் தலையும் நிமிர பண்ணுவார். உயர்ந்த இடங்களில் நீங்கள் வாசம் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலேயும் கூட தகப்பனே, அவன் உயர்ந்த இடங்களில் வாசம் பண்ணுவான் என்று சொன்ன வார்த்தையை கொண்டு பிள்ளைகளை நீங்கள் தேற்றி இருக்கிறீங்க. யார் யார் தாழ்ந்த நிலையில கிடக்கிறார்களோ, சரீர ஆரோக்கியத்தில் தாழ்ந்த நிலையில கிடக்கிறாங்க, பொருளாதாரத்தில் தாழ்ந்த நிலையில கிடக்கிறாங்க, குடும்ப சமாதானத்தில் தாழ்ந்த நிலையில இருக்கிறாங்க, தொழில் கையின் பிரயாச நிலையில இவைகளில தாழ்ந்த நிலையில இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் நீதியாய் நடந்து செம்மையானதை பேச பிள்ளைகள் அர்ப்பணிக்கிற வேளையில நீதியாய் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது, செம்மையானவைகளை பேச ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் பிள்ளைகளை உயர்ந்த இடங்களில வாசம் பண்ண வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யார் யார் உண்மையாய் இந்த பதினஞ்சாம் வசனத்தின்படி தன்னை மாற்றிக்கொள்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்துல, உயர்ந்த இடத்துல பிள்ளைகளை நீங்க வாசம் பண்ண வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். கீழானவைகள் அல்ல மேலானவைகளான நிலைமைகளை பிள்ளைகளை அடைய நீங்க உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீதியாய் நடந்து செம்மையானதை பேசி நிறைய சொன்னப்பட்ட வார்த்தையின்படி நீங்கள் நடங்கள். கர்த்தர் உங்களை உயர்ந்த இடங்களில வாசம் பண்ணும்படி வைப்பார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் தருவாராக. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.